கணபதிக்கு கட்டுப்பாடு எனில் தடை தனை உடைப்போம். அந்நிய ஆங்கிலேயனின் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் எழுப்பி மக்களுக்கு தேசிய உணர்வை உருவாக்கிட லோகமான்ய பால கங்காதர திலகர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கணேஷ் உற்சவத்தை துவக்கினார். வீடுகளுக்குள் மட்டுமே நடந்து வந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வீதிகளுக்கு கொண்டு வந்து சமுதாய தேசிய விழாவாக திலகர் பெருமான் துவக்கி வைத்தார்கள். சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்று முழங்கிய பெருமானைப் போன்றே தமிழகத்தில் இந்துக்களின் பெருமையையும் பலவீனமாக நினைத்துக் கொண்டு கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்துக்களின் உணர்வுகளை இழிவுபடுத்தும் போக்கு நீடித்து வருகிறது. அந்த நிலையை மாற்றி இந்துக்களை ஒருங்கிணைக்கவும் உணர்வு பெற்று தன்மானத்தை மீட்டெடுக்க முன்வர வேண்டும் என்ற உயரிய நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் திலகர் பெருமான் துவக்கிய விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஒருங்கிணைந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த ஆண்டு கொரோனா சூழ்நிலையை காரணம் காட்டி மாநில அரசு விநாயகர் சதுர்த்தி விழாவை தடை செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது இந்து சமுதாய மக்களை வேதனை கொள்ள செய்கிறது. ஆனால் இந்த கொரோனா சூழ்நிலையில்தான் மதுக்கடைகள் திறக்கப்பட்டுள்ளது. மதுக்கடைகளை திறந்து குடிமகன்கள் குடித்து கும்மாளம் இடுவதால் வராத கொரோனா பரவல் அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பாதுகாப்புடன் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி விழாவால் பரவுமாம். இந்துக்களை ஏமாளியாக எண்ணி எள்ளி நகையாடுகிறது இந்த அரசு. இந்துக்கள் இது குறித்து சற்று சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ரம்ஜான் நோன்பிற்காக பல கோடி மதிப்பில் ஒரிசாவில் இருந்து அதிக விலையில் ஐம்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோ சிறப்பு அரிசி தருவித்து இலவசமாக அரிசி கொடுத்துள்ளது அதிமுக அரசு. இந்துக்களின் வரிப்பணத்தில் இருந்து மாற்று மதத்தினருக்கு ரம்ஜான் நோன்பிற்கு வாரி வழங்கும் இந்த மாநில அரசு இந்துக்களின் உணவுபூர்வமான விழாவிற்கு தடை விதித்துள்ளது. இந்துக்களே, இது குறித்து நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். நாகூர் சந்தனக்கூடு விழாவிற்கு பல லட்சம் மதிப்புள்ள இருபது கிலோ சந்தனக்கட்டைகள் கொடுத்து அனுமதி கொடுத்த மாநில அரசு விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு மட்டும் தடை விதித்துள்ளது. இந்துக்களே, நன்றாக சிந்தியுங்கள். தூத்துக்குடி பனிமலர் மாதா சர்ச் திருவிழாவிற்கான அறிவிப்பை பாதிரியார் அறிவிக்க மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை அதிகாரியும் ஓரமாக அமர்ந்தபடி அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது என்ன மதசார்பற்ற அரசா அல்லது இந்துக்களுக்கு துரோகம் மட்டுமே இழைக்கும் அரசா?
இந்துக்கள் இது பற்றி சிந்திக்க வேண்டும். குலசையம்மன் திருவிழா தடை, பொறுத்துக் கொள்வோம். மதுரை சித்திரை திருவிழா தடை, பொறுத்துக் கொள்வோம். திருவண்ணாமலை கிரிவலம் தடை, இந்துக்கள் பொறுத்துக் கொள்வோம். மாநிலம் முழுவதும் ஆடி மாத திருவிழாக்கள் தடை, நாம் பொறுத்துக் கொண்டோம். மகாராஷ்டிரா, தெலுங்கானா மாநிலங்களிலும் கொரோனா பரவல் அதிகம்தான். ஆனால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட தடையில்லை. அண்டை மாநிலமான புதுச்சேரியில் கூட தடையில்லை. அதிமுகவும் திமுக போலவே வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. ஓராண்டிற்கு முன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து என்று ட்விட்டரில் பதிவிட்ட திமுக தலைவர் ஸ்டாலின் ஒரு சில நிமிடங்களிலேயே ஏதோ மிக பெரும் குற்றம் இழைத்து விட்டது போல அதை நீக்கிவிட்டு தமது அட்மின் தெரியாமல் பதிவு போட்டுவிட்டதாக கூறுகிறார். அதாவது காலம் மாறினாலும் காட்சி மாறவில்லையாம். திமுகவின் இந்து விரோத போக்கு என்பதையே இது வெளிப்படுத்துகிறது அல்லவா? ஆனால் ரம்ஜான் வந்தது என்று சொன்னால் திமுக தலைவர், அது கருணாநிதி ஆனாலும் சரி, ஸ்டாலின் ஆனாலும் சரி, நோன்பு திறப்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலையில் முஸ்லிம் குல்லா அணிந்து கொண்டு கஞ்சி குடிக்க தயங்குவதில்லை. சில சமயம் அவர்கள் கட்சியின் சார்பாகவே கூட கட்சி அலுவலகங்களில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது உண்டு. அதற்கும் மேலே இஸ்லாமியர் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்துக்களின் நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தி பேசுவதும் வழக்கமாக கொண்டுள்ளது இந்து விரோத திமுக. ரம்ஜான், பக்ரீத் சமயங்களில் வாழ்த்து சொல்வதும் இந்து பண்டிகைகள் மற்றும் விசேஷ தினங்களை தவிர்த்து இந்துக்களை தொடர்ந்து அவமானப்படுத்தி வருகிறது திமுக தலைமை. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு கேக் வெட்டி பாதிரி எஸ்ரா சர்க்குணத்திற்கு ஊட்டிவிட்டு கொண்டாடி மகிழும் ஸ்டாலின் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதை கூட தவிர்த்து தாம் ஒரு இந்து விரோதியே என்று நிரூபித்து வருகிறது திமுக கட்சியும் அதன் தலைவர் ஸ்டாலினும். அவர்கள் நடத்தும் தொலைக்காட்சிகளில் இந்து பண்டிகை தின சிறப்பு நிகழ்ச்சிகளை பண்டிகையின் பெயரை கூட சொல்லாமல் விடுமுறை தின நிகழ்ச்சிகள் என்று சொல்லி ஒளிபரப்பு செய்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மனதில் இந்து விரோதன சிந்தனை ஊறிப்போய் உள்ளது. திருமாவளவன் போன்றவர்களும் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறுவது இல்லை என்பது மட்டுமல்ல, ரம்ஜான் நோன்பு இருப்பதாக பெருமையாக கூறிக்கொள்கிறார்கள். திக, திமுக போன்ற கட்சிகள்தான் இந்து விரோதமாக நடக்கும் என்று பார்த்தால் தற்போது அதிமுக அரசும் இந்து விரோத போக்கை கடைபிடிப்பது இந்துக்களுக்கு மனவேதனையை அளிக்கிறது. மேலும் தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் இறை நம்பி உள்ளவர்களாக காட்டிக்கொண்டாலும் அவர்களும் வாக்கு வங்கி அரசியலே நடத்துகிறார்கள் என்று தோன்றுகிறது. இந்துக்கள் தங்களின் உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்ளவும் தங்களது உணர்வுகளை இந்து விரோத திக திமுக கும்பலுக்கும் இந்து துரோக அதிமுகவிற்கும் புரிய வைக்க விழித்தெழுந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.